Emthamizh உறவுகளே வணக்கம். இலங்கையில் டிட்வா புயல் உயிரிழப்பு எண்ணிக்கை 1000 தாண்டும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் போருக்கு தயார் என ஐரோப்பாவுக்கு அறைகூவல் விடுத்துள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரான் டிசம்பர் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். பிரான்சில் ஊடகங்களுக்கு சட்ட வரமுறை லெபலைசேஷன் தொடர்பாக குடியரசுத் தலைவர் வெளியிட்ட கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சில் 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை நிராகரிக்கப்பட வேண்டும் என்று எதுவா பிலிப் தெரிவித்துள்ளார். பிரான்சில் 2027 நடைபெற இருக்கும் தேர்தலுக்கு முன்னர் பிரான்சின் இடதுசாரி அரசியல் கட்சிகளின் இரண்டு முக்கிய வேட்பாளர்களுக்கிடையே கடும் போட்டி நிலவுகின்றது. Paris சொம்பெலிசே புதுவருட இசை கச்சேரி இவ்வாண்டு நேரடி நிகழ்ச்சியாக நடைபெற மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சு கொண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே,
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். டிட்வா புயல் உயிரிழப்பு எண்ணிக்கை 1000 தாண்டும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. டித்வா புயலின் தாக்கம் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1000 கடந்துவிடலாம் என அவசரகால நிர்வாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். 2 லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். நாடளாவிய அளவில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி 1200 இடைத்தங்கள் முகாம்களில் தங்கியுள்ளனர். அடிப்படை வசதிகள் முற்றிலும் சிதைந்த நிலை. 200க்கும் மேற்பட்ட வீதிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. 10 பாலங்கள் முற்றிலுமாக இடிந்து போயுள்ளன. பல பகுதிகளில் ரயில் பாதைகள், மின்சார இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் வெளி தொடர்பின்றி உள்ளனர். 24,000க்கும் மேற்பட்டோர் மீட்பு பணியில் போலீஸ், இராணுவம், நிவாரண சேவை குழுக்கள் இணைந்து இந்த 24,000 பேர் பணிகளை நடத்தி வருகின்றார்கள். அரச அதிகாரிகளும் காணாமல் போனதால் தகவல் சேகரிப்பு தடுமாற்றம் ஏற்பட்டுள்ளது. பல பகுதிகளில் அரசு அதிகாரிகளின் தொடர்பு கிடைக்காததால் பாதிக்கப்பட்டவர்களின் சரியான தகவல்களை சேகரிப்பது கடினமாகி இருக்கிறது. மழை தொடர்கிறது. மீட்பு பணிக்கு புதிய சவால். தொடர்ச்சியான மழையின் காரணமாக மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு அதிகரித்து மீட்பு பணியாளர்கள் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு செல்வது மேலும் சிரமமாகியுள்ளது. புயல் அகன்றாலும் மழை தொடரும். டிட்வா புயல் நாடு கடந்தாலும் வடக்கு கிழக்கில் மழைக்காலம் தொடர்வதாக அங்கிருந்து வெளிவரும் செய்திகள் அறிவிக்கின்றன. நாடு முழுவதும் அவசர நிலை சூழல், நிவாரணப் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிவாரணப் பணிகளில் பல தொண்டு அமைப்புகள் களமிறங்கியுள்ளன. பிரான்சை தளமாக கொண்டிருக்கும் லயானா நிறுவனத்தின் தொண்டர்களும் தாயக உறவுகளுக்கு அவசர உதவிகளை வழங்கி வருகின்றார்கள்.
கடலம்மா கடலம்மா கலங்கிடச் செய்தது ஏனம்மா? ஒரு சில நொடியில் கரையினில் முழுதும் கரைந்திடச் செய்தது ஏனம்மா?
ரஷ்ய அதிபர் போருக்கு தயார் என ஐரோப்பாவுக்கு அறைகூவல் விடுத்துள்ளார். இந்த அறைகூவல் டிசம்பர் 2ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையிலும் ஐரோப்பா ரஷ்யாவுடன் போரை விரும்பினால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்ய மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் அமைதி ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. புட்டின் இந்த அறிவிப்பை ஐரோப்பிய ஒன்றியத்தின் சமீபத்திய நடவடிக்கைகள் மற்றும் உக்ரைனுக்கு ஆதரவாக வழங்கப்படும் இராணுவ உதவிகள் குறித்து எச்சரிக்கையாக கூறியிருக்கலாம் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். புட்டினின் இந்த அறிவிப்பு ஐரோப்பிய நாடுகளின் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும். ரஷ்யா ஐரோப்பா உறவுகள் மேலும் குழப்பமடையும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் உலகளாவிய அரசியல் மற்றும் இராணுவ வட்டாரங்களில் இந்த அறிவிப்பு பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
கௌரி டூவர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் gowritours.com.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
24 மாதம் சர்வீஸ் தான்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. சீன அதிபர் ஜின்பிங் அழைப்பின் பேரில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ டிசம்பர் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இது மேக்ரோனின் 4வது சீன விஜயமாகும். கடந்த ஆண்டு சீனா France ராஜதந்திர உறவுகளின் 60வது ஆண்டு விழாவை முன்னிட்டு சி ஜின்பிங் பிரான்சுக்கு மேற்கொண்ட அரச விஜயத்திற்கு பதிலாக இந்த விஜயம் அமைந்துள்ளது. இதன்போது சி ஜின்பிங் மற்றும் மேக்ரோ ஆகியோர் புதிய சூழ்நிலைகளில் சீனா France உறவுகளை மேம்படுத்துவதற்கான உரையாடல்களில் ஈடுபடுவார்கள். மேலும் இரண்டு தலைவர்களும் முக்கியமான பன்னாட்டு மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து ஆழமான கருத்து பரிமாற்றம் மேற்கொள்வார்கள். France இரு நாடுகளின் பொதுவான நலன்களுக்கு சேவை செய்வதற்கான உறவுக்கான ஒரு கட்டமைப்பை நிறுவ விரும்புகிறது. சீனா ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளில் சீனா France கூட்டாண்மை தனித்து நிற்கின்றது. மேக்ரோ ஆண்டுக்கு ஒருமுறை சீனாவுக்கு விஜயம் செய்ய விரும்புவதாக தெளிவாக கூறியுள்ளார். அவரது முன்னைய 3 விஜயங்களும் வெற்றிகரமான முடிவுகளை வழங்கியுள்ளன. சீனா France உறவுகள் மேற்கத்திய நாடுகளுடன் சீனாவில் உறவுகளில் முன்னணியில் தொடர்ந்து இருக்கும் திறன் கொண்டவை. இரண்டு நாட்டு தலைவர்களின் உத்தி சார்ந்த வழிகாட்டுதல் மிகவும் முக்கியமானது. இது தலைவர்களுக்கு இடையேயான நெருங்கிய நட்பும் அடிக்கடி நடைபெறும் தொடர்பும் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளுக்கு வலுவான உந்துதலை வழங்குகின்றன. மேக்ரோனின் இந்த விஜயத்தில் பிரெஞ்சு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் குழு அவருடன் சென்றுள்ளது. சீனா ஐரோப்பிய பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள் தற்பொழுது சரி செய்யும் காலகட்டத்தில் உள்ளன. சீனா France உறவுகள் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை மட்டுமல்லாமல் உலகளாவிய தாக்கத்தையும் கொண்டுள்ளது. பன்முக உலக ஒழுங்கை பாதுகாப்பது, ஐக்கிய நாடுகள் மையமான பன்னாட்டு அமைப்பை பாதுகாப்பது, உலகளாவிய ஆட்சி முறைகளை மேம்படுத்துவதில் சீனா France ஆகிய இரண்டும் முக்கிய பங்காற்றுகின்றன. இரண்டு நாடுகளும் பன்முக உலக ஒழுங்கை பாதுகாக்கும் பொறுப்பை கொண்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் ஊடகங்களுக்கு சட்ட வரமுறை லிபரலைசேஷன் தொடர்பாக குடியரசுத் தலைவர் வெளியிட்ட கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகங்கள் குறித்து பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ விளக்கம் அளித்திருக்கின்றார். அரச லேபல் தெத்தா அல்லது உண்மை அமைச்சகம் மினிஸ்டர் துலா வெரித்தே பற்றித்தான் எந்த நேரத்திலும் பேசவில்லை என்று மேக்ரோ உறுதிபட தெரிவித்துள்ளார். 2 வாரங்களுக்கு முன்பு அராஸ் நகரத்தில் உள்ள உள்ளூர் செய்தி நிருபர்களிடம் பேசும் பொழுது நெறிமுறை விதிகளின்படி செய்திகளை வழங்கும் இணையதளங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களுக்கு ஒரு லேபல் வழங்கும் திட்டத்தை அவர் குறிப்பிட்டார். ஆனால் அரசின் பங்கு எதுவும் இருக்காது என்றும் தெளிவுபடுத்தினார். இந்த விளக்கம் பிரான்சில் செய்தி ஊடகங்களின் நம்பகத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்தும் நோக்கில் முன்வைக்கப்பட்டது. இந்த செய்தி BFM தொலைக்காட்சியால் வெளியிடப்பட்டது. இந்த திட்டம் குறித்து மேலும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. பிரான்சில் 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை நிராகரிக்கப்பட வேண்டும் என்று எதுவா பிலிப் தெரிவித்துள்ளார். பிரான்சின் சமூக பாதுகாப்புக்குரிய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தற்போதைய நிலையில் நிராகரிக்கப்பட வேண்டும் என்று பிரான்சின் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் கருத்து வெளியிட்டுள்ளார். சட்டமன்றத்தின் மேல் அவையான செனட் இந்த நிதிநிலை அறிக்கையில் பெரும் மாற்றங்களை செய்த பின்னர் டிசம்பர் 2ஆம் தேதியில் இருந்து தேசிய சட்டசபையில் மீண்டும் நிதிநிலை அறிக்கை விவாதிக்கப்படுகிறது. இந்த நிதிநிலை அறிக்கை 2026ஆம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்டம் தொடர்பானதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரான்சில் 2027 நடைபெற இருக்கும் மிக முக்கியமான தேர்தலுக்கு முன்னர் பிரான்சின் இடதுசாரி அரசியல் கட்சிகளின் இரண்டு முக்கிய வேட்பாளர்களுக்கு இடையே கடும் போட்டி நிலவுகிறது. யோன் லுக் மெலோஷோ, ரஃபேல் குளுக்ஸ்மன் ஆகிய இருவரும் பிரான்சின் குடியரசுத் தலைவர் பதவிக்கான இடதுசாரி வேட்பாளர்களாக முன்னிற்க முயல்கின்றனர். ஆனால் இருவருக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் மற்றும் தனிப்பட்ட மோதல்கள் இடதுசாரி கட்சிகளை மேலும் பிளவுபடுத்தலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நேட்டோவில் இருந்து France விலக வேண்டும் என வலுவான இடதுசாரி 74 வயதான மெலோஷோ வலியுறுத்துகிறார். குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்துதல், ஓய்வூதிய வயதை 60ஆக குறைத்தல் போன்ற விடயங்களை அவர் முன்வைத்துள்ளார். இவர் அதிபர் தேர்தல் முன்னாள் போட்டியாளர். 2022 இரண்டாம் சுற்றுக்கு அருகில் சென்றவர். நேட்டோவை வலுப்படுத்த வேண்டும் என மிதவாத இடதுசாரியான 46 வயதுடைய குளுக்ஸ்மன் வலியுறுத்துகிறார். பிரான்சின் பொருளாதாரத்தை சீரமைக்கும் நோக்கில் செலவினங்களை குறைத்தல், ஓய்வூதிய அமைப்பை புதுப்பித்தல் போன்ற திட்டங்களை முன்வைக்கும் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினராக குளுக்ஸ்மன் திகழ்கிறார். இருவருக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவர்களின் போட்டி தனிப்பட்ட தாக்குதல்களாக மாறியிருக்கின்றது. குளுக்ஸ்மனை போருக்கான பைத்தியகாரன் என்று மெலோசோ தனது வலைப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். 2027 தேர்தலில் இடதுசாரி கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த போட்டியால் பாதிக்கப்படலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். 2027 தேர்தலில் மரின் லூபென் அல்லது யோதா பாதல்லா போன்ற வலதுசாரி தலைவர்கள் வெற்றி பெறுவதை தடுக்க இடதுசாரி கட்சிகள் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. Paris சோம்பெலிசே புதுவருட இசை கச்சேரி இந்த ஆண்டு நேரடி நிகழ்ச்சியாக நடைபெற மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பாதுகாப்பு காரணங்களினால் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவருட இசை கச்சேரி ஒளிப்பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பாகும். வானவேடிக்கைகள் மாத்திரம் நேரடியாக நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. Paris நகர மாவட்ட மேரி உறுதிப்படுத்தியதின்படி சோம்பெலிசே வீதியில் புதுவருட கச்சேரி இசை கச்சேரி இந்த ஆண்டு நேரடியாக நடைபெறாது. பாதுகாப்பு காரணங்களுக்காக Paris நகர மேரிக்கு பிரிஃபெக்டியோ போலீஸ் இந்த முடிவை அறிவித்துள்ளது. கடந்த இந்த ஆண்டுகளில் இந்த நிகழ்வில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டார்கள். பெரும் கூட்டத்தால் ஏற்பட்ட பாதுகாப்பு சவால்கள் காரணமாக இவ்வாண்டு நேரடி இசை கச்சேரி ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிளஸ்துலா கொங்கோட்டில் பதிவு செய்யப்பட்ட இசை கச்சேரி டிசம்பர் 31 அன்று France து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள் கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.